அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel PORKALAM. இன்று வைகாசி தேய்பிறை பஞ்சமி. வைகாசி தேய்பிறை பஞ்சமி செவ்வாய்க்கிழமையன்று வருவதால் நம்முடைய தீராத கடன் பிரச்சனைகள் தீர, தீராத நோயும் தீர வராகி அம்மனை எப்படி வழிபடுவது என்பதுதான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைய கலியுகத்தில் அனைவரும் வணங்க வேண்டிய தெய்வமாக போற்றப்படுபவள் வராகி அம்மன் என்று ஆணித்தரமாக சொல்லலாம். வேண்டுபவருக்கு வேண்டும் வரத்தை உடனே அளித்து வாழ வைக்கும் குழந்தை மனம் கொண்ட தெய்வமாக வராகி அம்மன் விளங்குகிறார். மனம் உருகி யார் எதை கேட்டாலும் உடனே வழங்கிவிடும் ஆற்றல் இந்த தாயாருக்கு உண்டு. அப்பேற்பட்ட வராகி தாயை வைகாசி தேய்பிறை பஞ்சமி திதியான இன்று நம் தீராத பிரச்சனைகள் நம் தீராத கடன் பிரச்சனைகள் தீர, தீராத நோய்கள் குணமாக எப்படி வணங்குவது என்பதை பற்றி தெரிந்து கொள்ள இந்த பதிவை தவறாமல் பாருங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம் வீட்டில் வராகி அம்மன் படம் இருந்தால் மஞ்சள் குங்குமம் வைத்து சிகப்பு மலர்கள் சூட்டி, அது செவ்வரளி பூவாகவும் இருக்கலாம், சிகப்பு ரோஜாவாகவும் இருக்கலாம். ஐந்து, ஏழு, ஒன்பது, பதினொன்று, இருபத்தொன்று என்ற ஒற்றைப்படை எண்ணிக்கையில் விரலி மஞ்சள் விரலி மஞ்சளை மஞ்சள் நூலால் மாலையாக கட்டி அணிவிக்க வேண்டும். பூஜை நேரம் இரவு ஆறு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள் இந்த வராகி அம்மன் பூஜையை செய்ய வேண்டும். படத்திற்கு முன்னால் ஒரு அகல் விளக்கிற்கு மஞ்சள் குங்குமம் வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி சிகப்பு திரி போட்டு விளக்கேற்ற வேண்டும். சிகப்பு திரி இல்லாதவர்கள் வெற்றி வெள் வெள்ளி வெள்ளை திரியில் குங்குமத்தில் தோய்த்து எடுத்து தீபமாக ஏற்றலாம். படமில்லாதவர்கள் அகல் விளக்கு ஏற்றிய தீபத்தில் வராகி அம்மன் எழுந்தருளி இருப்பதாக மானசீகமாக நினைத்து கொண்டு வழிபடலாம். நிவேதனமாக வராகிக்கு மிகவும் பிடித்த பானகம் படைக்கலாம். மாதுளம் பழமுத்துக்களில் தேன் கலந்து நிவேதனமாக படைக்கலாம். பூமிக்கடியில் விளையும் கிழங்கு வகைகளில் ஏதாவது ஒன்றை நிவேதனமாக படைக்கலாம். உருளைக்கிழங்கு, சர்க்கரை வள்ளிக்கிழங்கு, எந்த கிழங்காக இருந்தாலும் ஏதாவது ஒன்றை நிவேதனமாக படைக்கலாம். விரலி மஞ்சள் மாலை போட முடியாதவர்கள் ஒரு சிறிய பித்தளை அல்லது செம்பு தட்டில் ஐந்து விரலி மஞ்சள்களை வைத்து வாசனை மிக்க குங்குமத்தால் ஓம் பஞ்சமி நாயகியே போற்றி, ஓம் பஞ்சமி நாயகியே போற்றி என்று நூற்றி எட்டு முறை உச்சரித்து அர்ச்சித்து உங்கள் வேண்டுதல்கள் நிறைவேற பிரார்த்தனை செய்யுங்கள். இப்படி தொடர்ந்து ஐந்து தேய்பிறை பஞ்சமி திதிகளில் வராகி அம்மனை வணங்கி வர உங்கள் தீராத கடன் பிரச்சனைகள் தீரும், தீராத நோய்களும் தீரும், தடைப்பட்ட காரியங்கள் அனைத்துமே நடைபெறும் என்று நம்பிக்கையோடு வைகாசி தேய்பிறை பஞ்சமி நாளில் நீங்கள் தவறாமல் வராகி அம்மனை வழிபட்டு உங்களது வேண்டுதல்கள் நிறைவேற மனம் உருகி கண்ணீர் சிந்தி வராகி அம்மனை வழிபட்டு உங்கள் வேண்டுதல்களை நீங்கள் அனைவரும் நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும் என்று நானும் உங்களுக்காக பிரார்த்தித்துக் கொள்கிறேன். வராகி அம்மனை வழிபடும் பொழுது உடல் மன சுத்தத்தோடு வராகி அம்மனை வழிபட வேண்டும். மற்றவர்களுக்கு எந்த கேடு நினைக்கக்கூடிய எந்த வேண்டுதல்களையும் முன்வைத்து வணங்கக்கூடாது. உங்களுடைய சொந்த பிரச்சனைகள் தீருவதற்காகவும் உங்களது வாழ்க்கையில் உள்ள தீராத பிரச்சனைகளை தீர்த்து வைக்குமாறு மட்டுமே வராகி அம்மனை வேண்ட வேண்டுமே தவிர எந்தவித எந்த எந்த விதமான கெட்ட எண்ணத்தோடும் மற்றவர்களை மற்றவர்களுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய எந்த வேண்டுதல்களையும் வராகி அம்மனிடம் கேட்கக்கூடாது. அதனால் உடல் மன சுத்தத்தோடு உங்களது பிரச்சனைகள் மட்டுமே தீர்வதற்கு வேண்டிக் கொள்ள வேண்டும். வேறு ஒரு அற்புதமான பயனுள்ள பதிவோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.